AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம திரைவிமர்சனத்துல பார்க்க போற படம் Dear Radhi.
ஆனா என்ன பாருங்க,
லவ் செக்ஸ் வேற வேற இல்ல.
இப்பதான் தோணுச்சு இவளை லவ் பண்ணலாமேன்னு. ஆமா, இது எதுக்கு?
இந்த டியர் ரதிக்கு நம்ம சேர் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத நம்ம கதையை பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது வைரமுத்து ஒரு முறை சொல்லியிருந்தாரு, மாற்றங்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு. நிறைய கலாச்சார அதிர்ச்சிகள் உடைய கல்ச்சரா நம்முடைய கல்ச்சர் வந்து மாறிட்டு இருக்கு. இதை சில பேரால் ஏற்றுக்க முடியாது, ஆனால் நிச்சயமா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மாற்றத்தை யாராலும் நிறுத்தவோ தடுக்கவோ முடியாது என்பதை சொல்லிக்கொண்டு நம்ம விமர்சனத்துக்குள்ள போகலாம். இந்த கதை நாயகன் வந்து கதாநாயகன், கதையின் நாயகன் யாருன்னா Saravana Vickram. அவர் வந்து நேரடியா சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்திருக்காரு. அதனால நிறைய இடங்கள்ல தடுமாறு இருந்தாலும் நடிப்புல ஓரளவு ஸ்கோர் பண்ணிடுறாரு. இந்த படத்துல அவர் வந்து ஒரு ஐடி இளைஞர். அவருக்கு வந்து பெண்களோட பழகவோ பேசவோ ஒரு கூச்சம் ஒன்று இருக்கு. இதுக்கு பேர் என்னன்னா ஆங்கிலத்துல மருத்துவத்துல என்ன சொல்றாங்கன்னா ஹைனாபோபியா அப்படின்னு ஒரு நோயை வந்து குறிப்பிடுறாங்க. அவருக்கு அப்படியான கூச்சம் இருக்கு. இதை எப்படி போக்குறதுன்னு அவருடைய நண்பர் ராம்க கேரக்டர்ல அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பாலியல் தொழிலாளியான ஹீரோயின் Hasli அமான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு டேட்டிங் பிக்ஸ் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் டேட்டிங் போறாங்க. அந்த ஒரு இரவில் என்னென்ன நடக்கிறது அப்படி என்பதுதான் இந்த படத்துடைய கதை. முன்னமே சொன்ன மாதிரி கதையின் நாயகன் Saravana Vickram வந்து நிறைய இடங்கள்ல சீரியல்ல இருந்து வந்ததுனால அந்த சீரியல் தன்மை வந்து ஸ்கிரீன்ல வெளிப்படுது. கொஞ்சம் இடங்கள்ல தடுமாடவும் செய்யறாரு. இதெல்லாம் முதல் 20 நிமிடம் தான். போக போக அவர் கேரக்டர் வந்து ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கா போயிருது. ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் அவர் பேசும் காட்சிகளை விட பேசாத காட்சிகளே நிறைய ஸ்கோர் பண்றாங்க. நல்லாவும் நடிச்சிருக்காங்க. வேற யாரும் குறிப்பிடுற மாதிரி படத்துல பெரிய அளவுல இல்லை, பெரிய அளவுல யாரோட கேரக்டரும் ஸ்ட்ராங்கா இல்லை. ஆனா இருந்தாலும் ஓரளவு சின்ன சின்ன வேலைகளை கரெக்டா பண்ணிருக்காங்க. ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பிரவீனுடைய ரைட்டிங் வந்து இந்த படத்துல அவர் ஒரு விஷயத்தை ரொம்ப கவனமா கையாண்டிருக்காரு. இந்த கதை எல்லாத்துக்கும் பிடிக்காது, ஆனா யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்து எழுதியிருக்காரு. ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. திரைக்கதையில முந்தைய ஒரே விஷயத்தை சில காட்சிகள் திரும்ப திரும்ப சொல்றது வந்து கொஞ்சம் நமக்கு அயற்சியை ஏற்படுத்துது. அதை சரி பண்ணியிருக்கலாம். ஜோன்ஸ் ரூபர்ட்டோட இசை, அந்த இசை வந்து இந்த சின்ன பட்ஜெட்டுக்கு என்ன பண்ணணுமோ அதை வச்சு அவர் வந்து ஓரளவு கொண்டு போயிருக்காரு. லோகேஷ் இலகோன்னா சினிமாட்டோகிராஃபி கூடுமான வரைக்கும் நல்ல சினிமாட்டோகிராஃபி கொடுத்துருக்காரு. இந்த ஒளிப்பதிவாளர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, சின்ன படங்கள் எடுக்கும்போது பட்ஜெட்ல வந்து சொல்லுவாங்க, அவங்க வந்து எனக்கு வந்து இந்த கேமரா தான் வேணும், இந்த ட்ரோன் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ப்ரொடக்ஷன்லாம் இல்லை, இதை வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அதே மீறி ஒரு நல்ல அவுட்புட்டை கொண்டு வர முயற்சிருக்காரு. இந்த படம் வந்து ஒரு நல்ல படமா வந்திருக்க வேண்டிய படம். இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன சமரசங்களை செய்து கொண்டாலும் ஒரு புதுமையான அட்டம்ப்டை நான் பார்க்க விரும்புறேன் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ரசிகர்களாக இருந்தால் இந்த டியர் ரதிக்கு நீங்க சேர் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.